அமரச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய நமது நிர்வாகிகள் கொஞ்சம் மேடைக்கு முன்னால் வருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு, எத்தனை தலைவர்கள் இந்த உலகில் தோன்றியிருந்தாலும், எத்தனை தலைவர்கள் வாழ்ந்திருந்தாலும், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் போல் யாரும் இனிமேல் ஒரு தலைவராக உருவெடுக்க முடியாது என்று அது உலக நியதி, அது வரலாறு. ஏன்னு சொன்னா ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யறது ஏதோ ஒரு சமயம் சூழ்நிலை அதுக்கு தான் உதவி செய்வாங்க. தனது வாழ்நாளே உதவி செய்யத்தான் பிறந்திருக்கிறார் தலைவர் கேப்டன் அவர்கள். அவர் அன்னதான பிரபுவாக இன்றைக்கு திகழ்ந்திருக்கிறார். தானத்தில தானம் செய்து மிகப்பெரிய பேரெடுத்த கர்ணன் வந்து செய்யாத ஒரே ஒரு தானம், எல்லா தானம் செஞ்ச கர்ணன் செய்யாத ஒரு தானம் அன்னதானம் செய்யல அவர். அந்த குறைய நமது கேப்டன் வந்து செஞ்சு அன்னதான பிரபுவாக திகழ்ந்திருக்கிறார். உண்மையிலே சொல்றேன், நான் ஒரு இதை கேள்விப்பட்டது உண்டு. என் மனசு அப்படியே நெகிழக்கூடிய இதை கேள்விப்பட்ட உடனே புரட்சி கலைஞர் அவர் வந்து உடல்நிலை ரொம்ப நாளா சரியில்லாமல் இருந்தது எல்லோருக்கும் தெரியும். ஆனா கடைசி நேரத்துல காலத்தின் கட்டாயத்தினால அந்த இடத்துக்கு புரட்சி கலைஞர் கேப்டனோட உயிர் எடுக்கிறதுக்கு அந்த யமதர்மன் போயிருக்காரு வீட்டுக்கு. அப்போ கேப்டன் சொன்னாரா, முடியாம இருந்த அந்த சூழ்நிலையில, அது ஏன்னா அந்த கடைசியா அவங்களுக்கு தெரியும், அங்க வர்றது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உலக நீங்களே பெரியவர்கள் சொன்னது, வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த யமதர்மன் சொல்லிச்சான், நான் யாருன்னு தெரியுமா, என்னை வரவேற்கிறேன், நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு கேப்டன் சொன்னார், நீங்க யாரு? நான் உங்க உயிரை எடுக்க வந்த யமன். நான் ரொம்ப நாளா முயற்சி பண்ணேன், ரொம்ப காலமா முயற்சி பண்ணேன். ஆனா நீங்க செஞ்ச தர்மம் நீங்க வர விடாம தடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனா காலத்தின் கட்டாயம் நான் இன்னைக்கு வந்துட்டேன், இது சூழ்நிலை கடைசின்னு சொன்னாராம் யமதர்மன். அதுக்கு கேப்டன் சொன்னாராம் மகிழ்ச்சியோட, சரி சரி, நீங்க எங்க உயிரை எடுக்க வந்திருக்குன்னு நல்லா எனக்கு தெரியும், ஆனா ரொம்ப தூரத்திலே வந்திருக்கீங்க பசியோட, போய் எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்து என் உயிரை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாராம் தலைவர் கேப்டன் அந்த யமதர்மன் கிட்ட. அப்பேற்பட்ட தலைவர் பின்னாடி நாமெல்லாம் இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நினைச்சா உண்மையிலேயே சொல்றேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு பெருமைதான் இந்த இயக்கத்தில் இருப்பது என்பது பெருமையோடு இந்த வேலையை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சி அரங்கில் மீண்டும் ஒரு அருமையான பாடலாக உங்கள் மத்தியில இதோ நமது நடன கலைஞர் தரக்கூடிய பாடல்.